Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வரும் 23ஆம் தேதி ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மை செய்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வரும் 23ஆம் தேதி ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
அண்மை செய்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வரும் 23ஆம் தேதி ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், இது தொடர்பான முழு விவரங்களையும் விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் நவீன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள மருத்துவ பணியாளர்கள் பணியிடங்களை நிரப்பாததையும் தேவையான மருந்து பொருட்கள் வழங்காததை கண்டித்தும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி தவறிய, உணவுப் பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு கட்டுப்படுத்த தவறிய மக்கள் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசை கண்டித்தும் ஆத்தூர் நகர மன்றத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 23/12/2024 திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் எதிரே நடைபெறும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சேலம் புறநகர் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசினுடைய மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஒரு சிலவற்றை அவர் எடுத்துக்காட்டியிருக்கிறார். மேட்டூர் அணை 100 அடியை தாண்டினாலும், ஆத்தூர் வசிஷ்ட நதியிலிருந்து வெள்ளம் கரைபுரண்டு ஓடினாலும் ஆத்தூர் நகர மக்கள் நகராட்சி நிர்வாகம் 10 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே குடிநீர் வழங்குவதை கண்டித்தும், கடுமையாக உயர்த்தப்பட்ட சொத்து வரி மற்றும் தாமத கட்டணமாக அபராத வரி வசூலிக்கும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், அதே போன்று ஆத்தூர் நகராட்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வணிக வளாகத்தை முறைப்படி ஏலமிடாமல் இடைத்தரகர்கள் மூலமாக விதிகளுக்கு முரணாக கடையை ஒதுக்கீடு செய்ய முயற்சித்து ஆத்தூர் நகராட்சிக்கு பண இழப்பை ஏற்படுத்தும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், அதே போன்று ஆத்தூர் நகரில் அதிகரித்திருக்கக்கூடிய கரப்பான் பூச்சி, எலி, கொசு தொல்லைகள், தெரு நாய்களுடைய தொல்லைகள் மற்றும் சுகாதார சீர்கேடு என்று விடியா திமுக அரசின் மோசமான நிர்வாகத்தால் ஆத்தூர் நகர மக்கள் சொல்லொண்ணா சிரமத்திற்கு ஏற்படுத்தி வரக்கூடிய நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் அளிக்கப்படுவதில்லை. 60 மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டிய ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் தற்பொழுது 18 மருத்துவர்கள் மட்டுமே பணிபுரிகிறார்கள். இதனால் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் நோயாளிகளுக்கு அளிக்காத நிலை ஏற்பட்டிருப்பதை கண்டித்தும், முதுநிலை MD மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலை, 5 டயாலிசிஸ் உபகரணங்கள் இருந்தும் மருத்துவர்கள் இல்லாததால் பயன்படுத்த முடியாத நிலை கடந்த 3 ஆண்டுகளாக உள்ளதை கண்டித்தும், மஞ்சள் காமாலை நோயினுடைய பாதிப்பு இப்பகுதியில் அதிகமாக உள்ளது என்றும், ஆனால் அதற்கு மருத்துவர்கள் இல்லாததை கண்டித்தும், ஸ்கேன் பார்ப்பதற்கு மயக்கவியல் துறை மருத்துவர்கள் ஒருவர் கூட இல்லாததை கண்டித்தும், பொதுவாக எந்த ஒரு சிகிச்சைக்கு சென்றாலும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழிகாட்டு மையமாக மட்டுமே செயல்படும் ஆத்தூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்தும், மாண்புமிகு அம்மாவின் அரசில் ஆத்தூர் நகராட்சி மற்றும் நரசிங்கபுரம் நகராட்சி பகுதிகளில் ஓடும் வசிஷ்ட நதியில் கழிவுநீர் கலப்பதை தடுப்பதற்கு சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க அறிவிப்பு செய்த நிலையில் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசு கடந்த 43 மாதங்களாக இந்த திட்டத்தை செயல்படுத்தாததை கண்டித்தும், ஆத்தூர் நகரில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க அம்மாவின் அரசில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆத்தூர் ரிங் ரோடு அமைப்பதற்கு முதற்கட்ட பணிகள் நில கையெடுப்பு தொடங்கிய நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசு இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுள்ளதை கண்டித்தும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அதே போன்று சந்து கடை, போதைப் பொருள் நடமாட்டம், உணவுப் பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, கட்டுமான பொருட்களுடைய கடுமையான விலை உயர்வு போன்ற திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சேலம் புறநகர் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சியின் சார்பில் 23/12/2024 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் எதிரில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு சே செம்மலை அவர்கள் தலைமையில் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவருமான திரு ஆர் இளங்கோவன், ஆத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ பி ஜெயசங்கரன் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆத்தூர் நகரத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், கழக சார்பு அமைப்புகளுடைய துணை நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுடைய முன்னாள் பிரதிநிதிகள், கழக உடன்பிறப்புகள் பெரும் திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரு ஸ்டாலினுடைய திமுக அரசின் அலட்சிய போக்கை கண்டித்து நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆத்தூர் நகர மக்கள், வியாபாரிகள், விவசாய பெருமக்கள் என பல்வேறு தரப்புப்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நவீன்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.